Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஒரு அதிரடி அப்டேட்டோட வந்திருக்குங்க. எப்போதுமே லைக்கால இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெருசாக பாலிவுட்ல வந்து பெருசாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்போதுமே சவுத் இந்தியா, ஓவர்சீஸ் இதை மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு குறை அவங்ககிட்ட எப்போதுமே வந்து அந்த இது சுட்டி காட்டிகிட்டே இருப்பாங்க எல்லாருமே. சமீபத்தில் ரஜினி சாரோட படம் ஜெயிலர் படம் கூட நீங்கள் sun pictures பார்த்தீங்கன்னாக்கா நார்த் இந்தியாவில் பெருசாக ப்ரொமோஷனும் பண்ணல, பெருசாக ஒரு ஸ்க்ரீன் கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான தேட்டரில் ரிலீஸும் பண்ணல. ஒருவேளை அங்கே நல்லா ப்ரொமோஷன் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி ஜெயிலர் படமே நமக்கு வந்து ஒரு 1000 கோடி கூட அடிச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பொட்டன்ஷியலான ஒரு மூவியாக தான் அது இருந்தது. ஆனால் நம்ம அது ரிலீஸுக்கு அப்புறம் தான் அதை உணர்ந்தோம். ஆனால் இப்போ அதை முழுசாவே பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா நிறுவனம் வந்து இப்போவே உணர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வட இந்தியாவில் மட்டுமே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1500 திரையரங்கில் வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ அவங்களோட இந்த பிக்சரே மாற்ற போகிறாங்க. எப்போதுமே அவங்க வந்து நார்த் இந்தியாவில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அந்த குறையை இந்த படத்தில் வந்து நீக்க போகிறாங்க. 1500 தேட்டர்ஸில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது வேட்டையன் திரைப்படம். அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போலேருந்தே இருக்குது. ஒன்ஸ் இந்த படத்தோட டீசரோ அந்த படத்தோட சிங்கிள் ட்ராக்கோ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதோட ஃபயர் பற்றிக்கும். ஸோ அதனால் அது ஒரு பெரிய மேட்ரே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. உலகம் முழுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 5000 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணணும். நான் சொல்கிறது வெறும் தேட்டர் கவுண்ட்ஸ் தான், ஸ்க்ரீன் கவுண்ட்ஸ் கிடையாது. தேட்டர் மட்டுமே 5000 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிருக்காங்களாம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பாலிவுட்ல அமிதாப் பச்சன் இந்த படத்துல இருக்கிறாரு. ஸோ அவர் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். பாலிவுட்ல நம்ம பெருசாக வந்து அழட்டிக்க தேவையில்ல. ஸோ அவரு இருக்கிற அந்த பிரசன்ஸே போதும், அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பிடும் படம் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கும் போது தான் ரஜினி சாருக்காக அமிதாப் பச்சன் இந்த படத்துல ஒரு விஷயம் செய்ய போறாரு. ஒரு அதிரடியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் பெரும்பான்மை பார்த்தீங்கன்னாக்கா அவரோட படங்கள்லாம் வந்து அவர் வந்து ப்ரொமோஷன்ல கலந்துக்க மாட்டாரு. ஆனா ரஜினி சாருக்காக தன்னுடைய நண்பனுக்காக பாலிவுட்ல இந்த படத்தோட ப்ரொமோஷன்ல அவர் கலந்துக்கிறதுக்கு அவர் வந்து ஓகே சொல்லிட்டாராம். ஸோ கண்டிப்பாக பாலிவுட்ல ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்ண போறாங்க அமிதாப் பச்சன் வச்சு.